ராம் சீதா சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ராம் வந்து உச்சகட்ட கோவத்தோட வீட்டுக்கு வந்து வராங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. கல்பனாவை வீட்டை விட்டு துரத்துறாங்க. அப்பான்னு பார்த்து சுபாஷ் வந்து வராங்க. என்ன நடந்துச்சு ஒன்றுமே புரியல. என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்க? உன் பொண்டாட்டியும் கல்பனாவும் சேர்ந்து என்னென்ன காரியம் பண்ணி வச்சிருக்காங்க தெரியுமா? இதுக்கெல்லாம் நீங்களும் உடந்து தானே சீதா வந்து ஆவேசமாக பேசுகிறாங்க. சேதுராமனும் நீங்கள் சொல்கிறது எனக்கு தெரியவே இல்லையே. ஆஃபீஸ்லேருந்து வந்தது வராமா கல்பனா வந்து வீட்டை விட்டு கோச்சிட்டு போறா, அவள் பண்ணி வச்ச காரியம் அப்படின்னு சொல்லி மீரா வந்து கண்ணாபின்னான்னு திட்டுறாங்க. யாராட்டையும் சொல்லிட்டும் பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னே, டேய் உன் பொண்டாட்டியும் கல்பனாவும் சேர்ந்து என்ன காரியம் பண்ணாங்கன்னு சொல்லி சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அச்சோ இதெல்லாம் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதே, பொண்டாட்டியும் கல்பனாவும் பேசுகிற விஷயம் கூட உனக்கெல்லாம் தெரியாதுன்னா நீ என்னடா நீ தப்பு பண்ணியா பண்ணலையான்னு கூட நான் எனக்கு தேவையில்லை, அவங்க திட்டம் போடுறத கூட தெரியாத அளவுக்கு நீ உட்காந்துக்கிட்டு இருக்கனா உன்னை நான் என்ன சொல்கிறது, இதுவும் முட்டாள்தனம் மடத்தனம் தான் சொல்லுவேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே சத்யன் வந்து பாயிண்டாக பேசுகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு சுவிட்சை எங்கே ஆன் பண்ணாங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா திருப்பி இந்த விஷயம் நடக்காமல் இருக்கணும்ல. நிச்சயம் வீட்டில் இருக்கும்போதே பிளான் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க கல்பனா. கல்பனா ஏதாவது யோசிக்கிறாங்கன்னா அர்ச்சனாவுக்கு தெரியாமல் இருக்காது. அப்புறம் இருக்கும்போதே அர்ச்சனாவை இங்கே யாரும் தண்டிக்கலையா, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே அந்த மருந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னா அவங்களோட புத்தி எவ்வளோ கேவலமாக இருந்திருக்கு. இன்னொரு வாட்டி யாரும் வெளியே வந்து கூப்பிட்டு போனாங்கன்னா நிச்சயம் போகாதீங்க, கூட்டிகிட்டு போனது யார் யாருக்கெல்லாம் வந்து உடம்பு இருக்கும் தெரிலங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல சத்யன். ஏடா நினச்சிக்கிட்டு இருக்க, என்னடா பேசுகிற, ஏன் முன்னாடி ஏன் மேலே பழி போடுறியா? உங்கள் மேலே தான் பழி போட முடியும். நீங்கள் தானே சீதா கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போனீங்க, நீங்கள் எதுக்கு ரெசார்ட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போனீங்க? ஒரு வாரம் வந்து உப்பு சப்பு இல்லாமல் சாப்பாடு வந்து சாப்பிட்ருக்கேன். நான் மட்டும் நல்ல சாப்பாடு சாப்பிடக்கூடாது, நீங்கள் எல்லாரும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு தான் பெரிய ஹோட்டலுக்கு நானாக பார்த்து கூட்டிகிட்டு போனேன். நான் கலக்க சொன்னேனடா, எனக்கு எதுவாக இருந்தாலும் நேரடியாக மோதி தாண்டா பழக்கம், அதுவும் சின்ன ஒரு மண், அதை போய் நான் ஏதாவது பண்ணுவேனடா அப்படின்னு சொல்லி ஆச்சா பச்சான்னு கத்துறாங்க அந்த இடத்துல மகாலட்சுமி. இந்த விஷயத்தில் யாருக்கு பின்னாடி தப்பு இருக்குது சரி இருக்குன்னு கண்டே பிடிச்சாகணும் சீதா, இல்லைன்னு வச்சுக்கேன் ஒவ்வொரு நாளும் நரகமாயிடும். நிச்சயம் இந்த விஷயத்தை நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயே ஆகணும். மகாக்கு சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு தெரியாது, ஆனால் சம்மந்தப்பட்டவங்களை வேரோட அடித்து துரத்தியே ஆகணும். சீதாவுக்கும் அவன் வயிற்றுல வர்ற குழந்தைக்கும் ஏதாவது சின்னதாக ஒரு பிரச்சனை கூட சத்யன் சும்மா இருக்க மாட்டான், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம சத்யன். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம மகாலட்சுமி. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் மூஞ்சிக்கு நேராக பண்ணி தாண்டா பழக்கம் இந்த மகாலட்சுமிக்கு அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. பாஸ் வந்து வரேன்னு சொல்லியிருக்காரு, அதனால தான் நான் அமைதியாக இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நான் என்னோடய ஆட்டெல்லாம் வேற மாதிரி இருக்கும், போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து புகார் கொடுத்துருவேன். அர்ச்சனாக்கா என்ன மாதிரி காரியம் பண்ணி வச்சுருக்கீங்க, கல்பனானால நான் வந்து தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரி இருக்குது. என்ன மகா என்ன போய் சந்தேகப்படுறியா? இந்த வீட்டில் யாரும் பேசாதீங்க. கல்பனா செஞ்ச காரியத்தினால நீங்கள் பேசுறதுக்கான சந்தர்ப்பத்தையும் தகுதியும் என்றைக்கோ இழந்துட்டீங்க, பேசாமல் இருக்கணும் சரிங்களா? தப்பு பண்ணிவிட்டு நீங்கள் அதை சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு சத்தம் போடுறாங்க. இது மாதிரி சத்தம் போடுறதெல்லாம் நம்பி யார் நல்லவங்க யார் கெட்டவங்க தெராசு மாதிரி பார்த்துடாதீங்க. எல்லாரும் ஒரே சட்டியில் ஊடுறவங்க தான்.
இவங்க இன்னைக்கு பண்ணியிருக்காங்க, மகாலட்சுமி லேட்டாக பண்ணுவா, அவ்வளோதான் வித்தியாசம்னு சொன்னோன்னா அவ்வளோதான்டா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும்போது மீரா வந்து கடுப்பாயிட்டாங்க. சரி நாங்கள் போகிறோம், இங்கே யாரையும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா ஏன் முன்னாடியே யாரும் நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? நான் தான் சொல்லிட்டேன்ல, சீதாக்கும் வயிற்றுல வர குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் நான் போலீஸ்க்கு போய் அடுத்த கட்டத்துக்கு நடவடிக்கை எடுத்துருவேங்கிற மாதிரி பேசிட்டு கிளம்ப பார்க்குறாங்க. உன்னை வந்து நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல, எதுக்குடா ரெண்டு பேரும் போகிறீங்க? உன்னை துரை வந்து கடுப்பாயிட்டாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லி சத்தியனையும் மீராவை அமுச்சு வைக்க பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்தா, அண்ணா நான் பேசும்போது என்னென்ன அவமரியாதை பண்ணுறியா? முதல்ல இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் யார்? மகாலட்சுமி நீ மட்டும்தான். நான் எப்படி காரணமாக இருப்பேன்? இந்த வீட்டில் தலைமை தாங்கிறது எல்லாம் நீ தான், முடிவு எடுக்கிறதுலேருந்து எல்லாம் நீ தானே பண்ணுற. அப்போனா இந்த தப்பு உன் மூலியமாக நடந்துச்சா இல்லை உன் கண்ணோட்டத்தில் நடந்துச்சாலாம் இங்கே யாருக்கும் தெரியாது. நான் நம்புகிறேன் நீ இந்த மாதிரி விஷயம்லாம் செய்ய மாட்டேன். இருப்பினும் இந்த தப்புக்கு நீயும் வந்து ஒரு உடந்தான் தான். ஏன்னா உன் வீட்டில் வந்து தப்பு பண்ணியிருக்காங்கன்னா நீ தானே தலைமை பொறுப்பு சரியில்லைன்னு அர்த்தம். அப்போனா யார் மேலே தப்பு? எதுவும் பேச முடியாத அளவுக்கு அண்ணன் வந்து லாக் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது சீதா வந்து மாதம் வந்து ரூமுக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து ராமுக்கு வந்து ஃபோன் அடித்து அழுதுகிட்டே இருந்துக்கிட்டு என்ன சீதா என்ன ஆச்சுன்னு நடந்த உண்மையெல்லாம் ஒரே இதில் சொல்லி முடிச்சிடுறாங்க ஃப்ளாஷ்பேக்கில். அப்படி ஆகிட்டாங்களா? சொத்து தரலங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த அளவுக்கு கேவலமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களா? நான் சும்மா விட மாட்டேன், இது எல்லாத்துக்கும் நான் முடிவு கட்ட வரேன், இன்றைக்கே வரேன் அப்படிங்கிறாங்க. என்னங்க இன்றைக்கே வரீங்க? நான் ஏதோ எமோஷனில் வந்து சொல்லிட்டேன், இன்றைக்கெல்லாம் வர வேணாம், ட்ரெயின்லாம் நிப்பாட்டிட்டு வர வேணாம் அப்படின்னு சொல்லும்போது உமா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. மாப்பிள்ளை அவசரப்படாதீங்க மாப்பிள்ளை, நான் லீவில் தான் அத்தை வரேன், எந்த பிரச்சனையும் இல்லை, பர்மிஷன் வந்து போட்டுக்கலாம் 2 நாள், நான் வந்தே தீருவேன், இந்த பிரச்சனையெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். இல்லைன்னா அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, சொத்துக்காக என் குழந்தைய வந்து இல்லாம ஆக்கணும்னு நினைக்கிறாங்களா? அவங்களெல்லாம் உண்டு இல்லைன்னு ஆக்குனாதான் என் மனசுக்கு நிம்மதியாக இருக்குங்கிற மாதிரி ராம் வந்து உச்சகட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. பாஸ் மன்னிச்சிருங்க பாஸ், நான் அதுவும் தப்பாக வந்து பேசிட்டேன். நீங்கள் உங்கள் ட்ரைனிங் வந்து பாருங்கள், ட்ரைனிங்கை நான் விட்டுட்டு வரலன்னு சொல்ல சீதா, ட்ரைனிங் முக்கியம்தான், அதை விட நம்ம வாரிசு முக்கியம் இல்லை, பச்சை மண் அதை போய் வந்து விளாண்டு பார்க்குறாங்க, நான் உண்டு இல்லைன்னு ஆக்காமல் விட மாட்டேன். சீதா நீ எதுக்கும் கவலைப்படாத, இன்னைக்கு விடியிற பொழுது நான் உன் கூட தான் இருப்பேன், எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு லீவுக்கான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சேதுராமன் வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் அப்படியே உட்காந்துட்டே இருக்காங்க சோபாவில். அப்படியே வந்து கூப்பிட்றாங்க நம்ம மகாலட்சுமி, ஏங்க தூங்கலையா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா எனக்கு தூக்கம் வரல, எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, அர்ச்சனாவை பார்த்தாலே அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் வாசல்லேருந்து அர்ச்சனா வந்து கேட்குறாங்க. கல்பனா வந்ததுலேருந்து அக்கா சரியே இல்லை, நான் கூட பிறந்தவங்களா தான் பார்க்குறேன், முன்னாடி எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வாங்க, ஆனால் இப்போ அவங்களோட நடவடிக்கையிலே வந்து அவ்வளோ வந்து மாறுதல் வந்து இருக்குது. கல்பனா வந்ததுக்கு அப்புறம்லேருந்து ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லைன்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக பேசுகிறாங்க அந்த இடத்துல மகாலட்சுமி. உனக்கே வந்து சந்தேகம் வர அளவுக்கு தான் இருந்திருக்கு. ஆமாங்க, கல்பனாக்கு தெரியாமல் அர்ச்சனா யோசிக்க மாட்டா, அர்ச்சனாக்கு தெரியாமல் கல்பனா யோசிக்க மாட்டா, ரெண்டு பேரும் தான் செஞ்சுருக்காங்க, அதுவும் சொத்துக்காக. ஏங்க சாதாரண சொத்துக்காகலாம் இப்படி பண்ணுவாங்களா? குடும்பத்தோட வாரிசுனா நம்ம எல்லாருக்கும் சந்தோஷங்கிற மாதிரி தானே அவங்களுக்கும் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம், இப்போ சந்தோஷமாக படுறா, என்னையே வந்து ஆட்டங்காணி ஒன்றுன்னு பார்க்குறாளா, இவ்வளோ நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி மகாலட்சுமி உன்னோட மண்டவாளத்தெல்லாம் தண்டவாளத்தில் ஏற்றுனேன், நீ நானும் சேர்ந்து எவ்வளோ திட்டம் போட்டிருக்கோம், இப்போ சேதுராமன் முன்னாடி ஏன் இமேஜை வந்து டேமேஜ் பண்ணுறியா, உன்னை உண்டில்லைன்னு ஆக்குறேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அர்ச்சனா சேதுராமன் ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க. இந்த வீட்டு சொத்து பர்சன்டேஜ் ஷேரு இதை விட வாரிசுங்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் சீதாவும் ராமும் அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருக்காங்க. குழந்தை மேலே மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வேறு இருக்குது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாங்கன்னா, மகா நீ இனிமேட்டு அர்ச்சனா மேலே ஒரு கண்ணு வந்து வச்சுக்க, ஏதாவது சீதா சாப்பிடக்கூடிய விஷயத்தில் இன்னொரு வாட்டி தப்பு நடந்துச்சு நான் சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்க, அப்புறம் எல்லாரையும் வந்து அமுச்சு வச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறோன்னே பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா அது இப்படி ஒரு சூழ்நிலை வந்து நடக்குது, எப்போதும் நம்ம மட்டும்தான் வந்து யோசிக்கணும், அர்ச்சனா போனாலும் பரவாயில்ல நம்ம தான் அந்த வீட்டோட அதிகாரத்தில் கையில் வச்சுருக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம மகாலட்சுமி. இது எல்லாம் அர்ச்சனா வந்து கேட்டோன்னே, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என்னையே வந்து ஆட்டங்கான்ற அளவு பேசிட்டேல்ல, உனக்கு குழி பறிக்க வேண்டியதுதான் என்னோட மொதல் டியூட்டியாக இருக்க போதுன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறப்ப சீதா வந்து நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. ராம் வந்துட்டாங்க. உண்மையிலேயே சீதா நல்லா இருக்கியா அப்படின்னு சொன்னேன். பாஸ் இதெல்லாம் கனவா நினைவா? சத்தியமா இதெல்லாம் நினைவு தான், நான் வந்துட்டேன், 2 நாள் லீவ் போட்டு வந்திருக்கேன்ல, இவங்களெல்லாம் உண்டுல நான் ஆக்காம விட மாட்டேன், என்ன நினச்சிட்டு இருக்காங்க மனசில், இஷ்டத்துக்கு செய்வாங்க. சுபாஷ் எல்லாரும் வந்து கல்பனா அர்ச்சனாலேருந்து உன்கிட்ட பிரச்சனை பண்ணுன்னு நினைப்பாங்க. நான் ஒவ்வொரு வாட்டி விட்டு கொடுப்பேன்னு நினச்சியா, இந்த வாட்டி பாரு, அந்த சொத்து பத்திரத்தில் வந்து வேணும்னா வேணும்னு சொல்லி கேட்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு கேவலமாக எப்போ பார்த்தாலும் ஒன்றை ஒரு வாட்டி அமுச்சு வைக்க வேண்டியது. இப்போ என்றானா குழந்தை மேலே விளாண்டு பார்த்துருக்காங்க, நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராம் வெயிட் பண்ணி பார்ப்போம். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் எபிசோட்.